அனைத்து குருமார்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் ரஞ்சித்குமார். ஈரோட்டுக்கு அருகே சித்தோடில் வாழ்ந்து வருகிறேன். நான் ஒரு ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். முதன் முதலில் ஐயாவின் வீடியோவை யூடியூபில் பார்த்தேன். பார்த்தவுடனே எனக்கு ஜோதிடத்தில் ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. உடனே ALPயில் விசாரித்து நான் என்னை சேர்த்து கொண்டேன். ALP ஜோதிடம் பார்க்கும் பொழுது அசைவம் தவிர்ப்பதை நிறுத்துமாறு சொன்னார்கள். அவ்வாறே இதுவரை நிறுத்திவிட்டேன். நமது குருமார்கள் குரு உயர் திரு சத்யநாராயண ஐயா அவர்களும் குரு சாந்தகுமார் ஐயா அவர்களும் அம்மா சாந்தி தேவி குரு அவர்களும் குரு உமா வெங்கட் அம்மா அவர்களும் அதற்கடுத்து எனக்கு பாடம் நடத்திய குரு பிரியா அவர்களும் அதற்கடுத்து அமுதா மேடம் பாவகம் நடத்திய அமுதா மேடம் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த ஜோதிடத்தில் எனக்கு ஜோதிடமே தெரியாது. எனக்கு அழகாக அற்புதமாக நடத்தி கொடுத்த உங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடத்தில் சில கேள்விகள் வரும்பொழுது அவ்வப்போது நான் வாட்ஸ்அப்பில் என்னுடைய கோச்சான திருமதி குரு மாதங்கி மலர்விழி அவர்களை அணுகுவேன். அவர் எந்தவித சிரமமும் இல்லாமல் எனக்கு அப்பப்போது வழிகாட்டி கொண்டே இருக்கிறார். அவருக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ALP சாஃப்ட்வேரில் எனக்கு பேசிக்கில் சில எப்படி ஜோதிடங்களை பார்ப்பது, காலத்தை பின்னோக்கி நகர்த்தி அதில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பது என்று சொல்லிக் கொடுத்த அவங்களுக்கு மிக்க நன்றி. மேலும் இத்தனை அற்புதமாக பாடத்திட்டத்தை வடிவமைத்து அதற்கு முத்தான ஆசிரியர்களை கொண்டு எங்களை பட்டை தீட்டி இடையிடையே எங்களின் கேள்விகளை திருத்தி செப்பனிட்டு ஒரு முறையான ஒரு கல்வியை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம குருவான pothuvudaimoorrthy ஐயாவிற்கு என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் அவரது துணைவியாருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் நான் உயர்நிலை வகுப்பு படிக்க எனக்கு அருளுமாறு தங்களின் ஆசீர்வாதத்துடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.